So மீனராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்மளுடைய வாணியம்பாடி கலையரசன் அண்ணன் கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ஆனால் சொல்லுங்கண்ணே.
மீன ராசிகள் நேயர்களை விட மீன ராசி மாணவர்கள் கண்டிப்பாக கல்வி தடை ஆகும். ஒன்பதாம் பத்தாம் பதினொன்றாம் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் வந்துட்டு கல்வியில் ஸ்ட்ரகிள் ஆகுனா Kanchipuram to Chengalpattu road Hayagreevar temple இருக்குது, விஷ்ணு பகவான். ஸோ புதன்கிழமை நாளில் போயிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னே அந்த பெண் அங்கே வச்சு பூஜை பண்ணிட்டு வந்து எக்ஸாம் எழுதுறது கண்டிப்பாக சிறப்பை தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக கொடுக்கும். அது கண்டிப்பாக தானாகவே சரியாயிடும். அது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்காது. மீன ராசிக்கு ஏழில் கேது குடும்பஸ்தானம் மனைவி இடம்னு சொல்லுவாங்க. ஸோ மனைவிக்கு இருக்கிற அந்த நீர்க்கட்டி பிரச்சனைலாம் கண்டிப்பாக போ கண்ணில் இருக்கிற கேது பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு.
மீனராசி நேயர்கள், குறிப்பா மீனராசி மாணவர்களுக்கு ஹயக்ரீவர் வழிபாடு நற்பலன்களை கொடுக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மீனராசி நேயர்களுக்கான இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை புவனகிரி ஸ்ரீதரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
மீனராசி நேயர்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து வெளிநாட்டு தொடர்புடைய நல்ல வேலைகள் அமையும்.
ஆ
அதுபோல் மீன மீனராசி நேயர்கள் அதிகமாக திருச்செந்தூரில் உள்ள கடலில் குளிப்பதும் நீராடுவதும் மிக நல்ல பலன்களையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதுபோல் திருவானைக்கோவிலில் உள்ள ஜம்புகேஸ்வரையும் அகிலாண்டேஸ்வரையும் வழிபாடு வழிபடுவது வாழ்வில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். அது மட்டுமல்லாமல் வடக்கு கோபுரத்தில் அருகில் உள்ள குபேரலிங்கத்தையும் வழிபடுவது மிக சிறப்பை தரும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அற்புதமான அந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமாக இருக்குது. ஏன்னா மேஷராசிக்கு ஆரம்பத்திலே அமர்க்கலமாக இருந்தது, மீனராசிக்கும் அப்படி தான் இருக்கும்னு நான் எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்கு. அவங்கள தொடர்ந்து அடுத்ததாக ஸ்ரீ நித்யாவதி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். அம்மா சொல்லுங்கம்மா.
மீனராசினருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஏழுன்ற அமைப்பில் வந்து ராகு கேது வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால ஆன்மீக எண்ணங்கள் வந்து மேலோங்கும் அவர்களுக்கு. அதே போல் வந்து குரு வீட்டில் வந்து ராகு வர்றதுனால குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் தேவை. அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து அவங்களுக்கு ஏற்படுங்க. பெரிய பெரிய குருமார்களுக்கு வந்து மத போதகர்களுக்கு வந்து உடல் அவங்களுடைய உடல் நிலையில் கொஞ்சம் அக்கறை கவனம் தேவை. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளாரவ வந்து அவங்களுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து யானைக்கு யானைக்கு வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய யானைக்கு வந்து உணவு வாங்கி கொடுத்து யானை ஆசீர்வாதம் பண்ணால் இன்னும் நல்ல சிறப்பாக இருக்கும்.
தானம். சூப்பர்
ஆயுர்வேதா, சித்தா இந்த மாதிரி மருத்துவம் வந்து அதிகமாக மக்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய காலகட்டம். மருத்துவர்களுக்கு, அதாவது ஆயுர் ஆயுர்வேதா மருத்துவர்களுக்கு வந்து நல்ல காலமாக இப்போ இருக்குது மீனராசினருக்கு.
சூப்பர் சூப்பர்மா.
ஸோ மீனராசி நேயர்கள் வந்து யானைக்கு வந்து தானம் கொடுக்கறது வந்து நற்பலன்களை கொடுக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நேரம் மீனராசி நேயர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை ஜோதிடர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஜோதிட வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல சின்ன சேலம் சுதா கண்ணன் அம்மா, மீனராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
மீனராசிக்கு வந்து ஜென்மராகு, ஏழில் கேது இருக்காங்க. க கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி அமைப்பில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தேவையில்லாத வழக்குகள், வாக்குவாதங்கள் வச்சுக்கக்கூடாது. லவ் அஃபேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அந்த லவ் அஃபேரை வந்து நீங்கள் வந்து அது சரியானதான்னு தெரியாமல் அது தவறான ஒரு இதுக்கு போயிடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாதிரியான லவ் அஃபேருக்கெலாம் இப்போ போக வேண்டாம். இப்போ நடப்பில் வந்து வெளிநாடு அமைப்பு ஏதாவது வேணும்னா மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, நிறுவனத்தில் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, வெளிநாடு அமைப்பு நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. பார்ட்னர்ஷிப்பு, ஒரு வங் வம்பு வழக்குகள், வழக்கு விஜயங்கள் இந்த மாதிரி ஏதாவது வந்து இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது வேறு விஷயங்களில் பார்ட்னர்ஷிப்பு இருந்தாலும் சரி, கணவன் மனைவி தவிர்த்து வேறு விஷயங்களில் வழக்கு விஜயங்கள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு அவங்களுக்கு. சனி பகவானும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து விரய சனிக்கான அமைப்பை கொடுத்துட்ருக்காங்க. ஜென்மத்தில் ராகு பகவானும் உட்காந்துருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து தொழில்களோ மற்ற விஷயங்களோ எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சம் நிதானமாக தான் செய்யணும் அப்படின்றது தான் என்னோடய கருத்தாக இருக்கும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி எதை செஞ்சாலுமே அவங்க வந்து அது தவறான ஒரு முடிவாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு வரும். அதனால் நிதானமாக இருக்கிறது தான் நல்லது.
ரைட், ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. முடிவுகளை வந்து அவசரப்பட்டு எடுத்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்கொள்ளாமல் நிதானமாக யோசித்து ஒரு முறைக்கு பல முறை முடிஞ்ச அளவுக்கு மென்டார் மாதிரி யாராவது இருக்கவங்க கிட்ட, குருமார்கள்கிட்ட கேட்டு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றது தான் மீனராசி நேயர்களுக்கு இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து அடுத்ததாக கமாண்டோ கண்ணன் அவர்கள்ட்ட கேட்போம். ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கு மீனராசி நேயர்களுக்கு?
மீன ராசி நேயர்களுக்கு வந்து மீனத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அதேமாதிரி கன்னியில் வந்து கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு ஏழாம் இடத்துல. அப்போ மீனத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால அவங்க இப்போ அதிகம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய உழைப்பு அதிகமாக இருப்பாங்க. அதேமாரியா அந்த ராகு பகவான் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து இப்போ ஒரு ஒரு சுக்கிர பகவான் இருக்குன்னா ஒரு சென்ஃபீல்டு அவங்களுக்கு வந்து நான் ஒரு படத்தில் நடிக்கணும், ஒரு இது ஆக்ட் பண்ணணும், நான் ஒரு அது இதுன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான எண்ணங்களே வரும். ஒரு செவ்வாய் பகவான்றதுன்னா பூமி சார்ந்த பிரச்சனை வரும். இப்படி வந்து ஒவ்வொரு கிரகம் அதில் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருந்து இந்த கோச்சார ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது அவங்களுடைய ஆசைகள் அந்த ராகு பகவான் ராசின்றது சந்திரன் பகவான் வந்து மனசுன்றது, அந்த மனசாகப்பட்டது அவங்களுக்கு பல எண்ணங்கள் தூண்டிவிடும். அந்த தூண்டிவிடுன்றது அது நல்ல எண்ணமாகவும் இருக்கும், கெட்ட எண்ணமாகவும் இருக்கும். அந்த நல்ல எண்ணத்தை நோக்கி நம்ம போனால் பிரச்சனை ஆகாது, கெட்ட எண்ணத்தை நோக்கி போனால் பிரச்சனை ஆகும். அது வந்து அவங்க பார்த்து அந்த மீனராசிக்கு தகுந்தாப்புல, ஏன்னா ஏழரை சனியில் அவங்க ஸ்டார்ட்டாக இருக்குது, இதெல்லாம் கவனத்தில் கொண்டு அவங்க பார்த்து சரி பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ஸோ மீனராசி நேயர்கள் கெட்ட எண்ணத்துக்கு கவனம் கொடுக்காம நல்ல எண்ணத்தை நோக்கி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மீனராசி நேயர்களுக்கான பலன்களை முகுந்தன் முரளி ஐயாவிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பொதுவாக அமைதித்தன்மைகளை கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக குறிப்பாக பெண்களுக்கு வந்து சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் இருக்கிறது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பாட்டில் இருக்கிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மன அலைபாயக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் இந்த நேரத்தில் இருக்கிறது. நட்பு வட்டங்கள், உறவினர் வட்டங்கள், அதேமாதிரி ஆண் ஆகட்டும் பெண்கள் பழகிறது, பெண்கள் ஆண்களை பழகிறது, இதெல்லாம் சூழ்நிலைகளை பார்த்து பழக்க வழக்கங்கள் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையில்லாத சங்கடங்கள், தொந்தரவு, பாதிப்புகள்லாம் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு அரசியலில் வர்றதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை இந்த நேரத்தில் உருவாகும். புதிய பொறுப்புகள் தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் பிரச்சனைகளை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால உணவு கட்டுப்பாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது இருக்கிறது. ஆன்மீகத்தை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்தில் இருக்கிறது. புதிய பொறுப்புகள் தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு திட்டமிட்டு செயல் செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது இருக்கிறது. இந்த ஒன்றைய வருடங்கள் உங்களுக்கு சிறந்த வருடங்களாக அமைவதற்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தையும் சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளும் சரியான முறையில் நீங்கள் பிறந்த கிழமையில வெள்ளிக்கிழமை நல்ல ராகு காலத்தில் வழிபாடு செய்வதன் மூலமாக நினைச்சதை சாதிக்கலாம்.
சூப்பர். சித்தர்கள் வழிபாடு இருந்தால் மீனராசிக்காரர்கள் வெற்றி பெறலாம் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக சொன்னார். அவரை தொடர்ந்து அடுத்ததாக ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்போம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆசையிலே ரெண்டு விதம் இருக்குது, நியாயமான ஆசை, அநியாயமான ஆசை. இது ரெண்டுமே மீனராசிக்காக நிறைவேறும். த ராக்கெட் ட்ரை அப்படின்னு ஒரு படம், இது இவ்வளோ பெரிய அவார்டு வாங்கும்னு யாருமே நினச்சி பார்க்கல. எப்படி மாதவனுக்கு திடீர்னு ஒரு மிகப்பெரிய புகழ் அந்த படத்தில் வந்ததோ அந்த மாதிரி ஒரு புகழ் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு அவர்களுடைய திறமையின் மூலமாக வரும். அடுத்தவர்களுடைய சொத்தோ அடுத்தவர்களுடைய பொருளோ அடுத்தவர்களுடைய பணமோ இவங்களுக்கு திடுதிப்புன்னு பயன்படும். இந்த திடீர் அதிர்ஷ்டம், இந்த ஒரே நாள் ராத்திரியில் டக்குன்னு ஹீரோ ஆகிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே மீனராசி நேயர்களுக்கு காணப்பட்டாலும் அடிவயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, நேரா நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை, குடும்பத்தை விட்டு தூரமாக தன் அன்புக்குரிய உறவை விட்டு தூரமாக போய் பொருள் ஈட்டி திருப்பி வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரமே மகாலட்சுமியினுடைய வழிபாடும் கோமாதா பசுமாடுகளோட வழிபாடும் தான். ஆயிரம் வருடங்கள் பிரம்மதேவர்கிட்ட தவம் இருந்து வரம் பெற்றது காமதேனுங்கிற தெய்வீக பசு. அந்த பசுக்களோட சந்ததியாகவே பசுமாடுகள் பார்க்கப்படுது. தனிமரம் தோப்பாகாது. பசுக்கள் எங்கே கூட்டமாக இருக்கோ, பசு மாடுகள் ஆலயங்களில் எங்கெங்கே இருக்கோ, வேத பாடசாலையினோட தொடர்பில் இருக்கோ, அந்த பசு மாடுகளுக்கு நிறைய நல்ல காரியங்கள் பண்ணுறதும், உணவு தானங்கள் கொடுக்கறதும், இந்த பசு மாடுகளே தானமாக கொடுக்கறதும், அதை பண்ணும்போது மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் வேணும் என்பவர்கள் ஆதிசங்கரர் பாடின கனகதாரை ஸ்துதி அப்படிங்கிற பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதற்கு பிறகு இந்த பசுமாடுகளுக்கு செய்துட்டு வந்தால் அத்தனை சந்தோஷங்கள் அவர்களுக்காக கிடைக்கும். இரண்டு ஆசைகளும் நிறைவேறக்கூடிய டைம் பீரியட். ராக்கெட்டில் ஏறி எங்கே வேணாலும் ட்ரை பண்ணலாம்.
ஸோ மீனராசி நேயர்களுக்கு ஓவர் நைட்ல ஒபாமா ஆகக்கூடிய யோகம் இருக்குன்ற மாதிரி ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆ
அடுத்ததாக இறுதியாக மீனராசி நேயர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நம்ம யதார்த்த ஜோதிடர் திரு ஷெல்வீ சார் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சொல்லுங்க ஐயா, லாஸ்ட் ராசி.
மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிகளில் கடைசி ராசியான மீன ராசி குருவுடைய ராசி. உங்கள் ராசிக்கு தான் குருவா குருவுடைய வீட்டுக்கு தான் ராகுவானவர் வருகிறார். உங்களுடைய வீட்டிலிருந்து ஏழாம் வீடான கன்னிக்கு, அதாவது புதனுடைய வீட்டுக்கு கேது வருகிறார். அதை மட்டும் வைத்து ராகு கேதை மட்டும் வைத்து இந்த பலன்கள் சொல்வதில்லை. அடுத்ததாக குரு எங்கு நிற்கிறார், சனி எங்கு நிற்கிறார், மற்ற கோச்சார கிரகங்கள் நிற்பதை வைத்து தான் பலன் சொல்கின்றோம். இப்பொழுது ராகு கேது ஐயோ ஜென்மத்தில் ராகு வருகிறதே என்று வருத்தப்பட வேண்டாம். உடற்பயிற்சி கண்டிப்பாக எடுக்க வேண்டும். ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கழுத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய உறுப்புகள், அதாவது ஷோல்டர் பெயினிலிருந்து கழுத்து, வாய், கண், மூக்கு, காது, நரம்பு கோளாறுகள் வரைக்கும் கவனமாக பார்த்துக்கொள்வது உங்களுடைய பொறுப்பு. தூக்கம் கண்டிப்பாக முக்கியமாக வேண்டும். மன அழுத்தத்தினால் தேவையில்லாத குடும்பத்திலும் பேர் வாக்குவாதத்தை செய்து கொண்டு தொழிலிலும் வாக்குவாதம் செய்து கொள்ளாமல் இருந்தால் போதும். கண்டிப்பாக குபேர அமைப்பு காணப்படும். பெரிய அளவுக்கு பண வரவு கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் கல்யாண தடைகள் எல்லாம் ராகு கேது வந்தாலும் நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுதான் விசேஷமான அமைப்பாக காணப்படும். கடல் கடந்து அடிக்கடிக்கு போகக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கடல் பகுதிக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வரக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எனவே கண்டிப்பாக பாஸ்போர்ட் எல்லாம் ரினிவல் பைத்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் வந்து பாஸ்போர்ட் இல்லாதவர்கள் பாஸ்போர்ட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். திடீர் யோகங்கள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், திடீர் பண வரவு கிடைக்கும். அதெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அதே போல் வந்து உங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். வீடு நலம் வாங்குவது போன்ற விஷயங்கள் காணப்படும். விதையாவது விற்கலாம், வித்துட்டாவது பழைய கடன்களை செட்டில் செய்யலாம் என்று நினைத்து ரொம்ப நாட்களாக விற்க முடியாத கஷ்டப்பட்டு இருந்த பொருள்களெல்லாம் விற்கக்கூடிய பிராப்தங்கள் எல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதுதான் விசேஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக முகத்தில் உள்ள உறுப்புகள் விஷயத்தில் மிக மிக கவனம். ராகு ஜென்மத்தில் வருவதனால் இந்த தூக்கமின்மை, பதட்டத்தினால் வயிறு அமைப்பும் கெடும். எனவே தூக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவு ஏற்றமும் பெரிய அளவு சந்தோஷமும் பெரிய அளவு அனுகூலமும் காணப்படும். உடற்பயிற்சியை மறந்தே விடாதீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகமே இல்லை, கஷ்டப்பட்டு மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டு காலம் உத்தியோகம் சரியாக இல்லை, உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மீனராசிக்காரர்கள் கூட புது உத்தியோகம் ஸ்டைலாக விசிட்டிங் கார்டு கலர் கலரான கார்டுகளை அடிக்கடிக்கு போடக்கூடிய ராசிக்காரர்களாக மீன ராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய அற்புதமான அமைப்பு ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும், பயணங்கள் சமயத்தில் அங்கு பழகக்கூடியவர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தலை சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால் வண்டி வாகனத்தில் கவனமாக இருப்பதும், காரில் போனால் கண்டிப்பாக சீட் பெல்ட்டை போட்டுக்கொள்வதும், டூ வீலரில் போனால் கண்டிப்பாக ஹெல்மெட்டை போட்டுக்கொள்வதும், கடைசி நேரத்தில் கிளம்பி அவசர அவசரமாக போய் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதும், நேரம் தவறாமல் தூக்கம் காலையில் நிறைய வரும், ஆனால் இரவெல்லாம் வராது. எனவே அந்த அமைப்பை மாற்றிக்கொள்வதும், இரவு நேர உணவு பழக்கத்தை எட்டு மணிக்கு முன்பாக முடித்து கொள்ளக்கூடிய அமைப்பை தயவுசெய்து மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் பெரிய அளவு வெற்றி. பணம் கண்டிப்பாக பதினெட்டு வருஷத்துக்கு மேல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மீனராசிக்காரர்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும்.